நீலகிரியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வரும் நிலையில் கட்சி பிரமுகர்கள் காணக்கூடிய அறையில் சிசிடிவி காட்சிகள் திடீரென துண்டிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் வில்லியமிடம் கேட்கலாம். வணக்கம் வில்லியம், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கடந்த இருபதாம் தேதி பலத்த பாதுகாப்புடன் உதகை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் சீல் வைக்கப்பட்டது. இங்கு துணை ராணுவம் மற்றும் காவல்துறையினர் இந்த கல்லூரியை சுற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக அந்த பாதுகாப்பு அறை மற்றும் கலைக்கு அந்த அரசு பாலிடெக்னிக் கல்லூரி சுற்றிலும் நூற்றி அறுபத்தி மூன்று சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் இதனை கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று கட்சி முகவர்கள் அமரும் அறையில் திடீரென கண்காணிப்பு கேமராவில் பதிவான காணக்கூடிய காட்சி திரையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு காட்சி காட்சிகள் எதுவும் அந்த டிவியில் தெரியாததால் கட்சி முகவர்களிடையே பெரும் பரபரப்பு நிலவியது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மாவட்ட நிர்வாகத்தின் தொழில்நுட்ப கோளாறு வல்லுநர்கள் அந்த இடத்தில் சென்று இருபது நிமிடமாக வேலை செய்யாத அந்த காட்சி திரையை உடனடியாக சீர் செய்தனர். காட்சி திரை மட்டுமே கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் அதில் பதிவானது அனைத்தும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது எனவும் அதிகாரிகள் தரப்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நன்றி வில்லியம் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.